வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்து என்னெல்லாம் ஐடியா நீங்கள் வச்சுக்கணும். நேற்று மாதிரி ஒரு ஆரம்பித்தேன், நீங்கள் லைஃப்பில் கண்டினியூஸாக இம்ப்ரூவ் பண்ணணும், பெட்டர் ஆகிட்டே போகணுன்னா எது மாதிரி ஐடியாஸ் உங்கள்கிட்ட எப்போதுமே இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். நேற்று இன்ஃபேக்ட் எனக்கு வந்து நான் வந்து நாமக்கல்லேருந்து திரும்பி வரத்துக்கு முந்தா நேற்றே நான் திருச்சிக்கு வந்துட்டேன் நைட்டு. அப்புறம் நேற்று ஃப்ளைட் பிடிச்சி மெட்ராஸுக்கு வந்தேன். நீங்கள் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் டேயில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருந்தது. பேசிக்லி வந்து என் செருப்பு அறுந்துருச்சு. அதுக்கப்புறம் பாதி இருக்கிறச்ச கழட்டி செருப்பை எடுத்து இதில் ஏர்போர்ட்டில் கொண்டு போய் இதில் போட்டேன், டஸ்ட்பினில் போட்டேன். காலில் கொஞ்சம் லேசாக சுளுக்கிடுச்சு, சரியாக போயிடுச்சு. Of course nothing to worry, but சுளுக்கிடுச்சு. வீட்டுக்கு வந்தால் மோட்டரில் தண்ணி போடலை, ஸோ தண்ணி இல்லை. ஸோ இது மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருந்தது. It was looking like one small incident to another small incident, நெகட்டிவாக போயிட்டே இருந்தது. நார்மலாக இது மாதிரி நெகட்டிவாக இருந்ததுன்னா இன்றைக்கி நாளே சரியில்லை, வேலையே சரியில்லைன்னு நம்ம ப்ளேம் பண்ண பார்ப்போம். ஆனால் வாழ்க்கையில் நான் ஒன்று கற்றுக்கிட்டது, ரொம்ப அடிபட்டு கற்றுக்கிட்டது, டெய்லி வந்து வாழ்க்கையில் ஒரு ஃபன்னை கொஞ்சம் கொண்டு வரணும். Especially when it's very tough like yesterday. So வாழ்க்கையில் ஒரு ஃபன் எலிமெண்ட் இருக்கணும், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறது இருக்கணும். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும் நீங்கள். அப்போ வந்து என்ன ஆகும்னா, லைஃப் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. எப்போதுமே you should look at the funnier side of life. எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் ஃபன்னியர் சைடாக பார்க்கணும். செருப்பு அறுந்து போனது, கொஞ்சம் லேட்டானது, குளிக்கிறச்ச தண்ணி இல்லாமல் இருந்தது, இதுக்கெல்லாம் ஈஸியாக கோவம் வரதை விட்டு, ஆனால் எப்படி கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் உடம்பு சரி பண்ணிட்டு வெளில வந்து யாரையா மோட்டரில் தண்ணி போட சொல்லி, அதுவும் சண்டே மோட்டரில் தண்ணி போட சொல்லி, அதுக்கப்புறம் தண்ணி வந்தப்புறம் ஃபுல்லாக குளிக்கிறது, நம்மளால் வந்து ஹோல் டே பர்பஸ் போயிடும். ஸோ உங்களை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு at some time during the day you should do something that gives you pure joy. அதாவது கம்ப்ளீட்டாக சந்தோஷம் கொடுக்குற மாதிரி ஏதாவது நீங்கள் ஒரு வேலை செய்யணும். அந்த வேலை வந்து உங்களுக்கு செந்தில் கவுண்டமணி காமெடி அரை மணி நேரம் பிடிக்குன்னா பார்க்கறது, சார்லி சாப்ளின் பார்க்கறது, லாரல் அண்ட் ஹார்டி பார்க்கறது உங்களுக்கு அது கொடுக்கும்னா, இல்லை பாட்டு கேட்குறது, எனக்கு பாட்டு கேட்குறது ரொம்ப பிடிக்கும், பாட்டு கேட்குறது, இல்லை ஒரு அரை மணி நேரம் வேறு ஏதாவது பண்ணி கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆகிறது, அது பண்ணாதான் உங்கள் டே ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ அட்லீஸ்ட் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் ஒரு நாள் ஒரு half an hour you should spend for yourself and you should give joy. அந்த சந்தோஷம் இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை வாழறதே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அடுத்தது, நான் இது நிறைய வாட்டி சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து டேனியல் லிபர்மன் அமெரிக்கன் ஆந்த்ரபாலஜிஸ்டோட புக்கு நீங்கள் படிச்சீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்னா, நம்மளோட எல்லா ப்ராப்ளமே லேக் ஆஃப் எக்ஸசைஸ் தான். சப்சமாகிரிக்கன் ஆஃப்ரிக்காவில் நம்ம வந்து ஆஃப்ரிக்காலேருந்து வந்தவங்க நம்ம எல்லாருமே. ஸோ ஒரு நாளைக்கு எழுபது எண்பது கிலோமீட்டர் நம்ம நடந்துட்டு இருந்தோம். இந்த ஆஃப்ரிக்காலே நடந்து நடந்து தான் உலகம் ஃபுல்லாக நம்ம போனது. இந்த ஆஸ்திரேலியாவுக்கு போனவங்க கூட கடல் தாண்டி அதை தாண்டி எப்படியோ போய் சேர்ந்தது இந்த ரெண்டு காலால் நடந்து தான். ஒரு நாளைக்கு ஒரு ஹியூமனுங்கிறது எண்பது கிலோமீட்டர் நடப்பான். இன்றைக்கி நம்மளோட எல்லா வியாதி இன்க்ளூடிங் நான் குண்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்னோட மொபிலிட்டியை நான் கட் பண்ணது. மொபிலிட்டி எந்த ஒழுங்காக இருந்தால் டெஃபினட்டாக எனக்கு இவ்வளோ ப்ராப்ளம் வராது, உங்களுக்கும் ப்ராப்ளம் வராது. ஓவராலாக உங்கள் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பெட்டராக இருக்கும். அதனால் மினிமம் நடந்துகிட்டே இருங்க. நடக்கலைன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஃபிட்னஸ் பண்ணுங்கள். ஏன்னா முன்னெல்லாம் நம்மளோட நம்ம ஹார்ட்வேர் வேணால் இப்போ மாறி இருக்கலாம், பட் நம்ம பிரெயினோட software millions of years old. அந்த காலத்தில் எப்போ நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கும்னு தெரியாது. அதனால் முக்கால்வாட்டி சாப்பாடை நம்ம ஸ்டோர் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி நம்மளுக்கு சாப்பாடு ஈஸியாக கிடைக்கிறது, ஸ்டோரேஜ் பண்ணிடுறோம். அந்த ஸ்டோரேஜ் பண்ண ஃபுட்டு தான் என் தொப்பையும் தொந்தியுமா என்ன நான் இருக்கேன்ல, அதே தான். அதனால் நம்ம சாப்பிட்றது ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு, எக்ஸசைஸ் பண்ணுறது கம்மி ஆகிடுச்சு. அதனால் எக்ஸசைஸ் ஜாஸ்தி பண்ணுங்கள், சாப்பாட்டை கம்மி பண்ணுங்கங்கிறது என்னோட ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் வந்து லைஃப்பில் வந்து பர்பஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது நான் இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன், இதை தான் நான் இருக்கணும் அப்படிங்கிறது பர்பஸ். அந்த இம்பார்ட்டண்ட் மீனிங்ஃபுல் பர்பஸ்ங்கிறது வந்து ஹியூமன் இம்பல்ஸை காலி பண்ணிவிடும். இம்பல்ஸ்னால் ஒரு சாக்லேட்டை போடணுன்னா எடுத்து வாயில் போட்டுக்கணும்னு தோணும், ஒரு லட்டுவை பார்த்தா எனக்கு வாயில் போட்டுக்கணும்னு தோணும், நிறைய பேருக்கு சிகரெட் எடுத்தால் எடுத்து ஊதணும்னு தோணும். ஒரு அட்ராக்ஷன், ஒரு அடிக்ஷன் அண்ட் இம்பல்சஸை கான்குவர் பண்ணுறதுங்கிறது உங்களோட பேஷன் அண்ட் பர்பஸால் தான் முடியும். ஒரு கோலுக்கு நீங்கள் கமிட்டடாக இருந்தீங்கன்னா சின்ன சின்ன டெம்டேஷன்ஸ் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்காது. அதனால் நல்ல பர்பஸ் செட் பண்ணிக்க, இன்றைக்கி நான் நடப்பேன், இன்றைக்கி நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன், இன்றைக்கி நான் இவ்வளோ புஸ்தகம் படிப்பேன், இன்றைக்கி இவ்வளோ பேஜை நான் எழுத போகிறேன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒன்ஸ் இந்த இதெல்லாம் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்லி அடிக்ஷன்ஸ் அண்ட் இம்பல்சஸ்ங்கிறது குறைஞ்சி போயிடும். இது குறைஞ்சாலே உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக பெட்டர் ஆகிடும். எடுத்து நம்ம யோசிக்காமையே சிகரெட்டை ஊதுறது, நினைக்காமையே வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரா லட்டுவை வாயில் போடுறது, ஸ்வீட்டை வாயில் போடுறது, இது எல்லாருமே பண்ணுறது.
இது பண்ணலைனாலே நம்ம life far better and far superior ஆகிடும். அதே மாதிரி டெய்லி அட்லீஸ்ட் ஒரு பேஜ் ஏதாவது எழுதுங்க. அப்படி எழுத முடியலன்னா ரொம்ப கஷ்டம். இந்த டெய்லி ரைட்டிங்கிறது உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லை ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். உங்கள் மென்டல் கிளாரிட்டியை பெட்டர் ஆக்கும். It articulates your thinking better. உங்களோட தாட்ஸ் பெட்டராக இங்கே ஆர்டிகுலேட் ஆகும். நீங்கள் புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். அண்ட் மற்றவங்களோட நீங்கள் கனெக்ட் பண்ணுற எபிலிட்டி நிறைய இருக்கும். அதனால் டெய்லி எழுதுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய பேர் வந்து எழுத்தோட எபிலிட்டியை கம்ப்ளீட்டாக விட்டுட்டோம். அந்த எழுதுறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் எழுதுறத கற்றுக்கங்க. இந்த எழுதுகிறத கற்றுக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இந்த ஆர்ட் ஆஃப் ரைட்டிங்கிறது கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. ஏன்னா முன்னெல்லாம் லெட்டர் எழுதணும், இப்போ லெட்டரே எழுதுறது கிடையாது. நம்ம ஏதாவது வாட்ஸ்அப்பில் ஷார்ட்டில் மெசேஜ் அனுப்புகிறோம், இல்லாட்டா ஃபோன் எடுத்து பேசிடுறோம். ஸோ இந்த ரிட்டனுங்கிறதே வந்து காலேஜை விட்டு நம்ம வெளில வந்தோடனே இந்த written skill, write the word of putting words in கம்ப்ளீட்டாக போயிடுது. இதை டெஃபினட்டாக நீங்கள் ஒரு அட்டென்ஷன் கொடுக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள். தினம் என்னத்தை கிறுக்கணுமோ கிறுக்குங்க, டைப் பண்ணுங்கள், அது கிராமருக்கும் ஸ்பெல்லிங்கும் செக் பண்ணுங்கள். It will increase your ability enormously. வாழ்க்கையில் ரிலேஷன்ஷிப்ஸ் தான் எல்லாமே. நான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன்னா என்னோடய relationships with some important people தான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. அதனால் நம்ம சக்ஸஸை துரத்தி போகிறச்ச நம்ம தனி மனிதனாக ஐசோலேட் ஆகிடக்கூடாது. அது மாதிரி தனி மனிதனை ஐசோலேட் ஆகிட்டோன்னா காணாமல் போயிடுவோம். லைஃப்பில் நீங்கள் வந்து டெய்லி பிஸியாகவே இருந்தீங்கன்னா பல இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை உங்கள் கையை விட்டு போயிடும். அந்த இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் கையை விட்டு போயிடுச்சுன்னா திரும்பி வராது. உங்கள் ஒய்ஃபு, அம்மா, அப்பா இவங்களோடலாம் நீங்கள் மீனிங்ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்கள் வாழ்க்கையில் நிஜமாகவே பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல சோஷியல் நெட்வொர்க் இருக்கணும். அந்த சோஷியல் நெட்வொர்க் எஸ்பெஷலி ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸோடு இல்லைன்னா லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிறதுங்கிறது நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள். நம்மளுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டான டைம்ஸ் இருக்கும்போது வாழ்க்கையில் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் தான் நம்மளை சப்போர்ட் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் நம்ம வந்து நிறைய பேரை பார்க்குறோம், கேரியரில் பிஸியாக இருந்து அவங்க ஒய்ஃப் அண்ட் சில்ட்ரனோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்ஸை கம்ப்ளீட்டாக போயிடும். நீங்கள் உங்கள் பசங்களை கவனிக்கலைன்னா திரும்பி பார்க்கறதுக்குள்ளே உங்கள் டைமே போயிடும், அவங்க வளர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட். அதனால் அவங்க டைம் வளர்றச்சியே எவ்வளோ தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டா அவங்க சடனாக வயசாகி ஒரு நாளைக்கு தோள் மேலே வளர்ந்தப்புறம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலேன்னு நினச்சி யூஸே கிடையாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.